வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் துலா ராசி நேயர்களுக்கு ஆடி மாதம் 2ஆம் தேதி ஆடி மாதம் பிறந்துவிட்டது. இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி ஆண்டு ஆடி மாதம் 2ஆம் தேதி இன்று கேட்டை நட்சத்திரம், தட்சிணாயனம். ஆடி மாதம் பிறந்தாலே தட்சிணாயனம், அயனம் தட்சிணாயனம். இந்த காலகட்டங்கள் துலா ராசிக்கு நன்மைகளை செய்யும். அடுத்து சித்த யோகம். கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்றால், துலா ராசிக்கு 2ஆம் வீட்டில் சந்திரன், 5ஆம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான், 6ஆம் இடத்தில் ராகு, குரு செவ்வாய் 8ஆம் இடத்தில் இரு கிரகங்கள், அதாவது 3க்கும் 6க்கும் உடைய கிரகம் அட்டமத்தில் மறைந்துள்ளது. செவ்வாய் பகவான் கலத்திர ஸ்தானாதிபதி தனாதிபதி மறைந்து உள்ளார் 8ஆம் இடத்தில். அடுத்து கடகராசியில் புதன், சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது. இது தற்போதைய கிரக நிலைகள். கிரகங்கள் கொடுத்து கெடுக்குமா அப்படின்னு ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காரு. சில பேர்கள் வந்து எனக்கு கொடுக்கவே இல்லைங்களே, கெடுத்து கொண்டே தாங்க இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர்கள். இப்போது குரு பார்வை கிடையாது. குரு பார்வை தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை. விரயம், சுப விரயம் பண்ணிக்கலாம் நீங்கள். அதாவது எல்லா இந்த துளாராசியில் எல்லோரும் ஒரே நபர்களாக இருக்க மாட்டார், ஒரே அதாவது சூழ்நிலையில் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வெவ்வேறு சூழ்நிலை, வெவ்வேறு தொழில் செய்பவர்கள், குணமுடையவர்கள் அப்படின்னு நிறைய எடுத்துக்கலாம். உலகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்களின் ரகங்கள் இருக்கு இல்லையா? ராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி பேர் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா 100 கோடி பேர்களும் ஒவ்வொரு ரகமாக ஒவ்வொரு குணம் உடையவர்களாக இருப்பார்கள். துலா ராசிக்கு சுக்கிரன் அதிபதி, ரொம்ப பிரகாசமாக இருப்பார்கள், வார்த்தைகள் ஜொலிக்கும். சினிமா துறை, அடுத்து கலை, இலக்கியம், நாடகம், நடனம், டான்ஸு, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் வித்தகராக இருப்பார்கள். நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாக இருப்பார்கள். எதையும் சாதாரணமாக எடுத்து செல்வார்கள்.
சித்திரை, சுவாதி,
விசாகம்,
விசாகம், அதாவது செவ்வாய் குரு, செவ்வாய் ராகு குரு தசையில் பிறந்திருக்கும் துளாராசினியர்களுக்கு இந்த வார பதிவு எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.
ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. நாம் இப்போது பேசக்கூடிய ராசி பற்றி துலா ராசி. இந்த துலா ராசியில் பிறந்தவங்க எதையும் சீக்கிரமாக புரிஞ்சிக்கக்கூடியவங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, யார்கிட்டையும் ஒரு எடை போட்டு பழகுவாங்க, எல்லா விஷயத்துலையும் பணம் செலவு பண்ணுறது மற்றும் சேர்க்கிற தன்மைலாம் ஜாஸ்தியாக இருக்கும். சிக்கனம் அதிகமானவங்க, எந்த விஷயத்துலையும் ஒரு நல்ல அணுகுமுறையோடு இருப்பாங்க. இந்த துலா ராசி நேயர்களுக்கு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க, கொடுத்து கெடுக்கும் கிரகம் கூட இருக்குதா சார்? எனக்கு துலா ராசி துலா லக்னம் 2ல் குரு செவ்வாய் இருந்து குரு தசை நடந்தது. ஓஹோன்னு சம்பாரித்தேன், 2-3 வீடு வாங்கினேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தேன். ஆனால் அடுத்து குரு தசைக்கு அடுத்து வர சனி தசையில் வந்த சனி தசை சனி புக்தியே என்னை ரொம்ப பாழ்படுத்திடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் 7ல் சனி நீச்சமாகறாருங்க. இந்த நீச்சத்தன்மையில் இருந்து அந்த சனி தசை நடக்குதுங்க. அதனாலேயே இந்த சனி புக்தியை ஆரம்பித்ததுலேருந்தே என்னுடைய சரிவு காலம் ஆரம்பிச்சிடுச்சு. எங்கே போனாலும் எனக்கு கெட்ட பேர். முன்ன இருந்த ஒரு தன்மை இப்போ என்கிட்ட இல்லை. எங்கே போனாலும் எனக்கு அவமானம் தான் காத்திருக்கு. இந்த திசையில் நான் இருக்கிற சொத்தையாவது கொஞ்சமாவது காப்பாற்ற முடியுமான்னு கேட்குறார் சார் அந்த நேயர். இதான் போகுது இல்லை, கீழே ரெண்டு ஆஃப் பண்ணுங்க.
நோ, இதானா போகுது. அதாவது குரு செல்வத்தின் அதிபதி. பொதுவாகவே துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் கன்னி ராசி மிதுன ராசிக்கு குரு அந்த அளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்க மாட்டான்னு சொல்லலாம். அதில் வந்து எல்லாருக்கும் அப்படி இல்லை, சில விதி விலக்குகள் இருக்கலாம். அவர்கள் சுய ஜாதகத்தில் கிரக வலிமைகள் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு வந்து குருதசை நல்ல யோகமாக இருக்கும். இப்போ இவருக்கு தனஸ்தானத்தில் குரு இருந்திருக்கார். குருவோட செவ்வாய் அங்கே ஆட்சி, குரு மங்களம் யோகம் பெற்றவர். அதன் மூலமாக ஒரு செவ்வாய் கூட குருவும் சேர்ந்திருப்பதால் இவர் சொந்தமாக சம்பாரிச்சு வீடு வாங்கியிருக்காரு. சனி தசை இவருடைய சுய ஜாதகத்தில் மேசத்தில் செவ்வாய், மேசத்தில் சனி. சனி அதாவது வீடுகளெல்லாம் போயிடுச்சுன்னா இவருக்கு நவாம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா நவாம்சத்துலேயும் அதே இடத்துல சனி பகவான் வர்க்கோத்தமம் பெற்றிருக்காரு. இதில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாவகரங்கள் இப்பொழுது பார்த்தீங்கன்னா கோச்சாரமாக சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த பாவகரங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்ததுன்னா கர்மா அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கை செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இப்போ அவருக்கு வந்து சனி தசை ஒரு அதாவது மக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கார் வாங்குறாங்க, பிடிச்ச கார் வாங்குறாங்க, பிடிச்சபடி வீடை கட்டிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, பிடிச்ச அது நல்ல லக்ஸரி கார், அவங்க ஆடை நகைகள் எல்லாமே ஆடம்பரமாக வாங்குறாங்க. ஆனால் பிடிக்காத கடனை வாங்கிடுறாங்க. கடனை மட்டும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கலாம், கடன் வாங்கி அந்த கடனை முதலீடாக வைத்து பல மடங்காக சம்பாதிப்பதற்கு வாங்கலாம். ஆடம்பரத்திற்காக வாங்கினால் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். இவருக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதகத்தில் சில கிரகங்கள் சாதகமாக இல்லை. ஒவ்வொருவர் ஜாதகத்தின் ஒருத்தர் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் பொதுவாகவே எந்த ஜாதகராக இருந்தாலும் தசாநாதன் தசா புத்தி தான் முடிவு செய்யும். இப்போ அவருக்கு வந்து சனி தசையில் என்ன புத்தி அவருக்கு?
சனி தசையில் கேது புத்தி நடக்குது சார்.
கேது புத்தி அப்படின்ட்டு. இப்போது இன்னொன்று பார்த்தீங்கன்னா குரு பகவான் கோச்சாரமாக மறைஞ்சிருக்கிறாரு. செல்வங்கள் கொடுக்கும் பொழுது மனிதர்கள் சில புண்ணிய காரியங்களில் தர்ம காரியங்களில் கொஞ்சம் செலவு செய்யணும். அதே சமயம் வந்து அடுத்தவர்களோட வைத்தறிச்சலை கொட்டிக்க கூடாது. இது பொதுவாகவே சரி, இது எல்லாருக்குமே எனக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அது மாதிரி நேரம் அது கர்மாவின் அடிப்படையில் தான் இவருக்கு பாதிப்பு வந்திருக்கிறது. இந்த பாதிப்பு இவர் சரியாக்க சனீஸ்வர பகவானுக்கு வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, திருநள்ளார் சென்று ஒரே ஒரு முறை திருநள்ளார் சனீஸ்வர பகவானுக்கு அந்த நலச்சக்கரவர்த்தி குளத்தில் குளித்து பழைய ஆடைகளை அவிழ்த்து அங்கேயே போடாமல் ஒரு ஓரமாக வச்சுட்டு மடித்து வச்சா அது யாராவது ஏழைங்க எடுத்து அதை போட்டுக்கலாம். சில பேர் குப்பை மாதிரி போட்டு அசுத்தம் செய்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணாதீங்க. இது அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் காலத்தி சாரி சார் தர்பாரண்யேஸ்வரர், கரெக்டாக தர்பாரண்யேஸ்வரர் அவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வரர் பகவானை பார்த்துட்டு வரும்பொழுது ஏழைகளுக்கு, அது மட்டும் இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவு, சில உதவிகள் செய்து வந்தால் இந்த தோஷங்கள் கழியும்.
தர்பாரண்யேஸ்வரர்,
அடுத்து வந்து மகாவிஷ்ணு எப்பயுமே பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்குது, சனி தசை, ஏழரை சனி, சனி புத்தி, அஷ்டமத்து சனி, இது போன்ற காலங்களில் எந்த ராசியாக இருந்தாலும் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது தன பிரச்சனைகள், செல்வ பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. அப்புறம் நோய் சில பேர்களுக்கு வரும். இந்த நேரத்தில் எல்லோருக்கும் பலவிதமான விஷயத்தில் ஒவ்வொருத்தரும் பாதிப்பு வரும். கணவன் மனைவி பிரச்சனைகள் ஒருவருக்கு வரும். ஒரு சிலருக்கு மாணவர்களுக்கு படிக்கும் போதே சில தொல்லைகள் ஏற்படும். அப்பா அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் ஆகவே ஆகாமல் இருக்கும். அல்லது கூட பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள் மூலம் பிரச்சனைகள் இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு இடத்துல வந்து யார் சில நேரம் கெட்டு போய்விட்டால் அப்படி இருக்கும். அந்த நேரத்தை மாற்றி அமைக்கக்கூடியதுதான். கொடுத்த கடவுள் எந்த கிரகமும் வந்து கெடுப்பதில்லை. நாம் வந்து நம்மளை அறியாமல் சில செய்யும் தவறுகளால் தான் நம்ம வந்து சிக்கிக்கொள்கிறோம். அந்த சிக்கலை கடவுள் கொடுத்ததாக, கடனை கடவுள் கொடுத்ததாக நாம் நினைத்து கொண்டு, நான் எத்தனை முறை கடவுளை கும்பிட்டாலும் எனக்கு கடன் போகலை, நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவு எப்பவுமே இருந்துட்டு இருக்குது, வழக்குகள் இருக்குது, எனக்கு நோய் இருக்குது, கால் ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி போச்சு அப்படின்ட்டு நிறைய பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். பணமே நிற்க மாட்டேங்குதுங்க. முக்கியமாக ஒரு மனிதனுக்கு ஸ்பைனல் கார்டு, பணம், வேலை வாய்ப்பு ஒருவருக்கு சரியாக இருந்தால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுவே எங்களுக்கு பாதிப்பில் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இது போன்ற கடவுள் வழிபாடுகளை செய்து கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து வந்தால் தோஷங்கள் நீங்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ராசி, நேரம், லக்னம், பொருத்தம் இது அனைத்தும் பார்த்து செய்யக்கூடிய திருமணம் கூட இந்த முன்ஜென்ம கர்மாவினால தோத்து போகுது, கஷ்டப்படுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியலன்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
ஜாதகம் பொருத்தம் வந்து அது ஒரு அந்த அந்த டைமிங் தாங்க. கல்யாண நேரத்தில் தான் வந்து பொருத்தம் பார்ப்பாங்க. செவ்வாய் தோஷம், நாகதோஷம் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. நட்சத்திர பொருத்தங்கள், ரஜ்ஜு பொருத்தங்கள், யோனி பொருத்தம் இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது. இது ஆனால் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே ஆனவங்க வந்து அவங்க தான் நிறைய பேர் வந்து டைவர்ஸுக்கும் அவங்க தான் கருத்து வேறுபாடுகள் வந்து நிறைய பேர் பிரிகிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, அந்த ஆரம்பத்தில் இவங்க கொடுத்த அன்பை எப்படி திரும்ப கொடுப்பது என்பது அன்பை பெற்றவர்களுக்கும் தெரிவதில்லை, கொடுத்தவர்களுக்கும் தெரியவில்லை. இதுதான்.
இவங்க வந்து இது ஒரு பயணம்ங்க. இந்த வாழ்க்கை என்பது ஒரு 60-70 ஆண்டு காலம் மினிமம், ஒரு 50 வருஷம் 60-70 வருஷம் ஒரு ஜேர்னி. அந்த இந்த ஜேர்னியில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும் பொழுது நம்ம அந்த ட்ரெயினில் நம்ம போகும்போது நம்ம பக்கத்தில் இருக்கவங்களையும் அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்குலாம் நம்ம நல்லா பேசுவாங்க. ரயில் சிநேகிதம் என்று சொல்வார்கள். அதை பேசும்போது அப்படியே நகமும் சதையுமாக இருப்பாங்க. அந்த ட்ரெயினில் இங்கேருந்து ஒரு மணி நேரமோ 7 மணி நேரமோ போய் இறங்கும் பொழுது அந்த இடத்துல அவங்கக்கிட்ட அவ்வளோ நட்பாக பழகிறோம், நம்ம எப்படி பழகுறோம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பயணம் செய்து கொண்டிருப்பவரிடம் நாம் அதை வந்து சில சமயத்தில் நம்ம கையில் எதுவுமே இருந்தால் அதுக்கு மேலே வந்து ஒரு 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 என்னன்னா கிடைக்காத பொருளுக்கு தான் ஆவல் அதிகமாக இருக்கும். கிடைச்ச பொருளை காப்பாற்றிக்கிறவங்க தான் புத்திசாலி. அதனால் கணவன் மனைவி பிரச்சனைகள் விலக லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், அர்த்தநாரீஸ்வரர் பகவானை வழிபடுங்கள். அர்த்தநாரீஸ்வரருக்கு வில்வ இலை மாலை, ஏலக்க மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து முருகப்பெருமானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணு பெருமானை வழிபடுங்கள். கணவன் மனைவியாக ஒன்றாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக அந்த தெய்வத்தின் அருள். இப்போது ஒரு இடத்துல ஒரு பாட்டு கேட்கும், அந்த ரோட்லையோ ஏதாவது ஒரு கச்சேரியோ இல்லை பக்கத்து வீட்லேயோ இல்லை நம்ம வீட்லேயோ டிவிலேயோ பாட்டு போட்டால் ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எங்கன்னா வெளியே போவோம், அந்த பாட்டை நம்ம பாடுவோம் இல்லையா? என்னங்க அந்த நினைவு அப்படியே இருக்கும்.
அந்த நினைவு நமக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்.
அப்போது கடவுளை நல்ல, அதாவது தம்பதிகளாக இருக்கக்கூடிய கடவுளை பார்க்கும் பொழுது அந்த அருள் கடாட்சம் உடம்பில் இறங்கி நம் மனதில் மாற்றும், உள்ளத்தில் மாற்றும், செயலில் மாற்றும், செய்கையில் மாற்றும், இதெல்லாம் ஏற்படும். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனைகள் ஒரு சாதாரண விஷயங்க. ஆனால் இன்னைக்கு அதுதான் விஸ்வரூபமாக இன்னைக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் 3 பெரிய பிரச்சனைகள். ஒன்று ஆரோக்கிய பிரச்சனைகள். ஆரோக்கியம் சில பேருக்கு நல்லா இருக்கவங்களுக்கு அந்த ஆரோக்கியத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் உடல்நலம் பாதித்தவர்களுக்கு தான் அந்த பாதிப்பு எப்படின்னு தெரியும், ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு. இன்னொன்று பணம். அதுதான் வந்து ஒரு பணம் தான் வந்து ஒரு படத்தை சொல்லுவார், நல்லவனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா மரியாதையும் கெட்டவனுக்கு தாம்பூல தட்டில் வெள்ளித்தட்டில் கொடுக்குறாங்களே அப்படின்னுவாங்க இல்லையா? அது போல் வந்து பணம் இருந்துட்டுனா உங்களுக்கு மரியாதை தானாக தேடி வரும். அந்த பணத்தை பாதுகாப்பது, சேமித்து வைப்பது அது ஒரு கலை. அதை துளாராசினியர்கள் அதை வந்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா பணம் உங்களை விட்டு போகாது. அந்த பணம் வந்து தங்கணும். அந்த தங்கம் என்ற சொல்லுக்க வார்த்தை அதுதான். தங்கம் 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 பார்த்தா தங்கம். அந்த தங்கத்தை பாதுகாப்பு நம்ம பாதுகாக்க தெரிந்து கொண்டால் அது சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல் தங்கம் பெரிதாக கொண்டு நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, அந்தஸ்து எல்லாமே பெருசாக கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், 8ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் குரு செவ்வாய். நிலம் வீடு பிரச்சனைகள் அல்லது சகோதரர்கள் பிரச்சனைகள், சகோதரிகள் பிரச்சனைகள், உறவுகள் சொந்தங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். வார்த்தைகளை ரொம்ப அழகாக, ரொம்ப இனிமையான வார்த்தைகளை பிறர் நாம் பேசும்போது அடுத்தவர்களை காயப்படுத்தாத வண்ணம் வார்த்தைகளை பேச பழகி கொண்டால் பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுவித்துக் கொள்ளலாம். சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் புத்திரர்கள் மூலம், அதாவது மகள் மகன் ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மாவுக்கு அவங்க மூலம் சில பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு பஞ்சம சனி சில பேர்களுக்கு பஞ்சா பறந்துருவாங்க. பஞ்சம சனி அந்த தோஷம் யோகமாக ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவானோட பார்வை இருந்தால் அந்த ஜாதகர் அப்படியே பஸ்மமா ஆயிடுவாங்க. சனி பகவானோட அருள் இருந்தால் தான் அந்த செல்வம், செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு நேர்மையான அகலக்கால் வைக்காம இந்த ரூபா 1 லட்சம் கொடுத்தா 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா தராங்க, மாதம் வட்டி தராங்க அப்படின்னு நிறைய பேர்கள் ஏமாந்துருக்காங்க. அது போலாம் நீங்கள் வந்து நீங்கள் சேராமல் நம்ம ஏன்னா ஒவ்வொரு பணமும் ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் லைஃப்பில். அதை சேமிக்க தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் துன்பங்கள் வருவதை தவிர்த்து கொள்ளலாம். அடுத்த question.
Life is to be enjoyed, not to be ஹேட்டட்ன்றாங்க. இது வந்து வாழ்க்கை வாழ்வதற்கு, அதை வந்து வெறுக்கக்கூடியது அல்ல.
வாழ்க்கை ரசிக்கக்கூடியது, வெறுக்கக்கூடியதல்ல, இல்லையா?
ஆ சரிங்க.
வாழ்க்கை வந்து உண்மையிலேயே வந்து அதை ரசித்து வாழ்ந்தோம்னா, நான் நிறைய பேரில் பார்த்துருக்கேன். இந்த ஒரு வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, பிள்ளைகளை வந்து அப்படியே வாமா போமா வாங்க, ஆம்பளை பையனை கூட வாமான்னுவாங்க, வாங்கன்னுவாங்க, ப்ரோன்னுவாங்க. அவங்க அது வந்து அப்படி பேச மாற்றிக்கொண்டால் சந்தோஷம் இருக்கும். அந்த பிள்ளைகள் வந்து ஐயோ நம்ம அப்பா இப்படி இருக்காரு, அப்போ அது அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் தன்னை மாற்றிப்பாங்க. அதே மாதிரி தான் அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி, அந்த உறவுகளில் கணவன் மனைவி உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பா அம்மா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் பிள்ளைகள் இருப்பாங்க. முன்னேறு எப்படி இருக்கோ பின்னேறு அப்படி தான் போகும்னு சொல்லுவாங்க. அதுபோல் அப்பா அம்மா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எலியும் பூனையுமாக அடிதடி, சண்டை சச்சரவு, பசங்க பார்க்க முடியாத காட்சிகளை எல்லாம் அப்பா அம்மாவுக்கு வந்து அப்பா அம்மா வந்து இது நம்ம செய்கிற இன்றைய தவறு எதிர்கால பிரச்சனைகளாக பிள்ளைகளுக்கு வரும் என்பதை பல பேர்கள் தவிர்த்து அதை நினைப்பதை மறந்து விடுகிறார்கள். அதனால தான் பிரச்சனை. அந்த வாழ்க்கையை ரசிக்கக்கூடியது, அந்த ரசிச்சிட்டாங்கன்னா ஒரு கணவன் ஒரு பொக்கிஷம், மனைவி ஒரு பொக்கிஷம், பிள்ளைகள் ஒரு அற்புதம்.
பிற பொக்கிஷம் உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. மனுஷனோட வாங்க இப்போ ஒரு பொக்கிஷம், ஒரு பொக்கிஷம் மாதிரி இன்னொரு பொக்கிஷம் கிடைக்கலாம். ஒரு அதாவது காண கிடைக்காத பொருள் தான் பொக்கிஷம். ஆனால் ஒரே மனுஷனை போல இன்னொரு மனுஷனை பார்க்க முடியாது. இந்த டிராவலில் நம்ம சந்திக்கக்கூடியவர்கள் போயிட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒருவர் இறந்து விட்டால் அந்த ஆத்மா எங்கே போதேன்னு தெரியாது. அது மறுபிறவின்னு சொல்லுவாங்க. மறுபிறவியும் ஒன்றும் கிடையவே கிடையாது. இதே பிறவி தான். இந்த பிறவியில நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும். மறுபயணம் கிடையாது. மறுபிறவியில் மறுபயணம் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை டிராவலில் அழகாக பயணம் செஞ்சால் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த கிரகங்கள் 9 நவகிரகங்கள் ஒவ்வொரு மனிதரையும் ஆட்கொள்கிறது. ஒவ்வொரு மனிதனின் குணங்களுக்கு இந்த எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் அதன்படி அவர்கள் மனநிலை செயல்பாடுகள் எல்லாம் மாறுகிறது. இப்போ மேப்பு ஜோசியம் வந்து ஜோசியம் பார்த்தா எல்லாம் நடக்காதுங்க, எதுவும் மாறாதுங்க. ஜோசியம் பார்த்தா வந்து எல்லாமே நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஜோசியம் பார்த்துறோன்றதுனால நமக்கு வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியாது. ஆனால் அந்த ஜோசியத்தில் அந்தந்த ஜாதக கட்டத்தில் அந்தந்த கிரகங்கள் எங்கெங்கு உள்ளது, எதனால் நாம் இப்படி பாதிக்கப்பட்டோம், எதனால் நாம் இத்தனை கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் வெறுப்பாகி போச்சு. இப்போ அவர் சொன்னார் அண்ணன், லைஃப் is be enjoyed, அடுத்து வந்து not be hated, வெறுக்காதீங்க, ரசிக்கக்கூடியது. அது மாதிரி நிறைய பேர்கள் வெறுத்து போயிட்டாங்க வாழ்க்கையில். கடன் நிறைய இருந்தால் என்னங்க செய்வாங்க? கணவன் மனைவி பிரச்சனை தொடர்ந்து இருந்தால் என்ன செய்வாங்க? குடும்பத்தில் ஒரு அக்காவையோ ஒரு அண்ணனையோ ஒரு தம்பியோ புரிஞ்சிக்காம அவங்க ஏதோ ஒரு கௌரவமாக ஒரு சட்டையை பேண்ட்டை போட்டுன்னு மற்றவங்க நம்மளை மதிக்கிற மாதிரி இருக்கணும்னு அவன் நிறைய பணம் வச்சுருக்கான், அவங்க அக்கா நிறைய பணம் வச்சுக்குது, யாருக்கும் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு அவங்கள பற்றி புறம் சொல்லி புறம் சொல்லி நிம்மதியை கெடுத்துப்பாங்க நிறைய இடத்துல. நான் பொதுவாக சொல்கிறேன். ஒவ்வொரு நான் சொன்ன மாதிரி சனின்றவன் மகன் மகள், சந்திரன் வந்து அம்மா, சூரியன் அப்பா, ராகு அம்மா அப்பா பெத்த தாத்தா பாட்டி, கேது அம்மா பெத்த தாத்தா பாட்டி, புதன் தாய்மாமன், சுக்கிரன் மனைவி, சூரியன் தந்தை, குரு குழந்தை. குரு முக்கியமா ஒரு ஜாதகத்தில் குரு பார்வை சுபகிரக பார்வை இருந்து தசை நடந்தால் அவர்கள் வாழ்க்கை யோகமாக இருக்கும். குரு தசையில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி மகா தசையில் யோகம் பெறலாம். அல்லது சனி மகா தசையில் வரும் குரு புத்தி இல்லை உங்க ராசியில நல்ல இடத்துல பாக்கியஸ்தானத்துல தனஸ்தானத்துல அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் புத்தி நடந்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். துலா ராசிக்கு நீங்கள் தராசுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தராசு போல் எடை போட்டு நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாழ்க்கையை கடந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். திருமணம் வாய்ப்பு வருகிற ஜனவரி மாதம் மேலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா இப்போ குடும்பஸ்தானத்தில் குரு பார்க்குறாரு. குரு ரிஷபராசியில் இருந்து கொண்டு செவ்வாயோடு தனஸ்தானத்தை பார்ப்பதால் சில பேர்கள் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம். அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு இது பொது பலன்கள் மட்டுமே. நல்லா இருக்கு, கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு. வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய முயற்சியை நோக்கி தொடர்ச்சியாக உங்கள் எண்ணங்களை உத்வேகமாக செயல்படுத்துங்கள், வெற்றி உண்டாகும். துளாராசினர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் உண்டாக சுக்கிர பகவான் அருளாலும் அன்னை காளிகாம்பாள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
நமது நேயர்கள் ஆள் போல் தலை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க சென்னை அருகில் உள்ள சிறுவாபுரி முருகனின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
சிறுவாபுரி முருகப்பெருமான் நிலம் வீடு பிரச்சனைகள் உள்ளவர்கள், இல்லை வீடு வாங்கணும், வாடகை வீட்டில் இருக்கும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து சிறுவாபுரி அந்த கோயிலில் போயிட்டு அங்கே கல் அடுக்கி வைப்பாங்க. அந்த பகவானோட கல் அடுக்கி வைக்கிறது ஒரு நம்பிக்கை. அதை வச்ச உடனே உடனே வீடு கட்டுறவங்களாம் கிடையாது. அந்த கடவுளோட அருள் கிடைத்தால் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு நிலம் இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை சிறுவாபுரி முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.